அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஊசிக்கும் நப்சியாய அவலம் தக்வல்லாஹ். முதலாவதாக எனக்கும் உங்களுக்கும் தக்குவாவை கொண்டு இறை அச்சத்தை கொண்டு இஸ்லாமிய வாழ்வை கொண்டு உபதேசம் செய்து கொள்கிறேன். கணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, சோழர்களே, பெரியவர்களே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கருணையினால் ஹிஜ்ரி புத்தாண்டின் துவக்கத்திலே நாம் இருக்கின்றோம். இன்றைக்கு சற்றேறக்குறைய 1450 வருடங்களுக்கு முன்னால் மக்கமா நகரிலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தூதுத்துவ பணி தொடங்கியதை நாம் பார்க்கிறோம். தனி ஒருவராக இந்த பிரச்சார பயணத்தை, அழைப்பு பணியை துவங்கிய நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அவள் கொண்டு வந்த இந்த மார்க்கம், அவளால் முழுமைப்படுத்தப்பட்ட அந்த தீனு இஸ்லாம் இன்றைக்கு உலகம் முழுவதும் கிட்டத்தட்ட 180 கோடிக்கு மேற்பட்ட அந்த இறை நம்பிக்கையாளர்களை கொண்டிருக்கிறது என்றால் இது மகத்தாத ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி என்று தான் நாம் சொல்ல முடியும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வாழ்ந்த காலகட்டத்திலே நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அவருடைய வாழ்க்கையை நாம் இரண்டு கூறாக பிரிக்க முடியும். அதாவது அவருடைய நுபுவத் கிடைத்த பிறகு, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு இறை தூதுத்துவ பொறுப்பு கிடைத்த பிறகு அவருடைய 40வது வயதிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை தன்னுடைய ரசூலாக நபியாக தேர்ந்தெடுத்துக் கொள்கின்றான். 63வது வயதிலே அவர்கள் இந்த உலகை விட்டு மறைகின்றார்கள். கிட்டத்தட்ட 23 ஆண்டு காலத்திலே அவருடைய வாழ்க்கையை இரண்டு கூறுகளாக பிரிக்கலாம். ஒன்று மக்கா வாழ்க்கை, இன்னொன்று மதீனா வாழ்க்கை. 13 ஆண்டு கால மக்கா வாழ்க்கையிலே நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தூதுத்துவ பணியிலே எந்த வித குறைவும் வைக்கவில்லை. அந்த மக்கமா நகரிலே கூடிய ஒவ்வொருவருடைய இல்லத்திலும் உள்ளத்திலும் இந்த செய்தியை கொண்டு போய் சேர்த்தார்கள். அதில் எந்த விதமான குறையும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைக்கவில்லை. ஆனாலும் கூட மக்காவிலே நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் விரல் விட்டு எண்ணக்கூடிய அந்த மக்கள் தான் அங்கே இருந்தார்கள். நாளுக்கு நாள் எதிர்ப்புகள் அதிகமாகிக் கொண்டிருந்தன. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றிய அந்த சத்திய நபித்தோழருக்கும் பல்வேறு விதமான இன்னல்களும் கொடுமைகளும் இழைக்கப்பட்ட வரலாற்றை நாம் பார்க்க முடியும். நாம் கற்பனையிலே நினைத்து பார்க்க முடியாத கடுமையான கொடுமைகள், சித்திரவதைகள். சில சஹாபாக்கள் கொலை செய்யப்பட்டார்கள். அதிலே பெண்களும் கூட விட்டு வைக்கப்படவில்லை. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை விட்டுவிட்டு மக்காவிலே இதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை அதிகமாக அது கண்டு பக்கத்தில் கூட தாயிஃபுக்கு சென்றார்கள். அங்கேயும் அந்த மக்களால் விரட்டி அடிக்கப்பட்ட காட்சியை நாம் பார்க்கிறோம்.
ஒரு சில தோழர்களை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபிசீனியாவிற்கு ஹிஜ்ரத் செய்யுமாறு அனுமதி கொடுத்தார்கள். அங்கே சென்ற தோழர்கள் அங்கே நிம்மதியாக வாழ்ந்த வரலாற்றை நாம் பார்க்கிறோம். இப்பொழுதுதான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் வாழ்ந்த அந்த ஊரிலே மட்டுமல்ல, குறிப்பாக ஹஜ்ஜுக்கு வரக்கூடிய பல்வேறு ஒவ்வொரு ஊர் மக்களாக சென்று அந்த மக்களுக்கு மத்தியிலே இந்த இஸ்லாமிய செய்தி எடுத்து வைத்தார்கள். நீங்கள் எங்களுக்கு ஆதரவு தாருங்கள் என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையிலே எத்ரிபை சேர்ந்த சில மக்கள் வந்தார்கள். அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அவர்களிடத்திலே ஒரு உடன்படிக்கை செய்து கொண்டார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சார்பாக முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு இளைஞரை அவர்களுக்கு இஸ்லாத்தை கற்றுக்கொள்வதற்காக அனுப்பினார். அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து வாருந்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையில் சொல்கிறான், வகுர் ரப்பி அத்கில்னி முத்கல சித்கின் வ அக்ரிஜ்னி முக்ரஜ சித்க் வஜஅல்னி மின் லதுன்க சுல்தான நசீரா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கற்றுக் கொடுத்தான், மேலும் பிரார்த்தனை புரிவீராக, என் இறைவனே நீ என்னை எங்கு கொண்டு சென்றாலும் உண்மையுடன் கொண்டு செல்வாயாக, என்னை எங்கிருந்து வெளியேற்றினாலும் உண்மையுடன் வெளியேற்றுவாயாக, உன் தரப்பிலிருந்து எனக்கு பக்கபலமாக ஒரு அதிகாரத்தை வழங்குவாயாக என்று பிரார்த்தனை செய்யுமாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருத்தூதருக்கு பணித்த அந்த வசனத்தை இறக்கினார். அந்த மக்காவுடைய சூழலை பற்றி இறக்கிய வசனத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், காது லயஸ்தஃபிஸ்ஸூனக மினல் அர்த் லியுக்ரிஜூக மின்ஹா வ இதல்லா யல்பஸூன கிலாஃபக இல்லா கலீலா. இந்த மண்ணிலிருந்து ஒரு பாதத்தை பெயர்த்திட வேண்டும், உம்மை இங்கிருந்து வெளியேற்றிட வேண்டும் என்று அவர்கள் மும்முரமாக முயன்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அவ்வாறு செய்தால் உமக்கு பின் அவர்களும் இங்கு அதிக காலம் தங்கியிருக்க முடியாது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மக்களுடைய சூழ்ச்சிகளை பற்றிய அந்த வசனத்தை இறக்கிறார். எந்த அளவிற்கு என்றால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொலை செய்து விட வேண்டும் என்று கூட அவர்கள் திட்டம் தீட்டினார் என்பதை நாம் பார்க்க முடியும். கண்ணியத்துக்குரிய சூழல். இந்த சூழலில் தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மண்ணை விட்டுவிட்டு வேறொரு நகரத்திலே, வேறொரு ஊரிலே இந்த மண் தீன் இஸ்லாம் நிலைநாட்டப்பட வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளுக்காக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்வதற்கு முடிவெடுத்தார். அதற்காக அல்லாஹ்வுடைய அனுமதியை வேண்டியிருந்தார். கண்ணியமிக்க சோழர்களே, ஏன் ஹிஜ்ரத் செய்ய வேண்டும்? உயிருக்கு பயந்தா, இந்த உலகத்திலே எனக்கு உயிருக்கும் உடமைக்கும் சேதம் இருக்கிறது, அதற்காக பயந்து மட்டுமல்ல, மாறாக இந்த மண்ணிலே இஸ்லாம் நிலைநாட்டப்பட வேண்டும், அல்லாஹ்வுடைய மார்க்கம் முழுமையாக நிலைநாட்டப்பட வேண்டும். வழிபாடுகளிலே மட்டுமல்ல, வாழ்க்கையின் எல்லா துறைகளிலும் இறை கட்டளைகள் பேணப்பட வேண்டும். அதை பின்பற்றி விடக்கூடிய ஒரு சமுதாயம் உருவாக வேண்டும் என்பதற்காகத்தான் ஹிஜ்ரத் செய்தார். ஹிஜ்ரத் என்றால் இன்றைக்கு மைக்ரேஷன், புலம்பெயர்தல், ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு செல்லுது. இங்கே நம்ம பல பெருமை நிறைய பேர் அப்படிதான் ஹிஜ்ரத் செஞ்சு வந்திருக்கிறோம்.
பல ஊர்களிலிருந்து, மதுரையிலிருந்து, திருச்சியிலிருந்து, திருநெல்வேலியிலிருந்து, இல்லையா? ஏன்னா இங்கே பொழைக்கிறதுக்காக, இந்த உலகத்திலே கூட வாழ்வாதாரத்தை தருவதற்காக நாமெல்லாம் ஹிஜ்ரத் செய்து வைத்திருக்கிறோம். ஆனால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்திய சஹாபாக்களும் வாழ்வாதாரத்திற்காக, இந்த உலகாயுதத்திற்காக அவர் ஹிஜ்ரத் செய்யவில்லை. மாறாக இறை மார்க்கத்தை எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லாமல் இறைவன் காட்டி தந்த வழிமுறையிலே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்த அந்த நடைமுறையின் அடிப்படையிலே சுதந்திரமாக பின்பற்ற வேண்டும். இந்த சுதந்திரமான ஒரு பூமியிலே இந்த தீனுல் இஸ்லாம் நிலைநாட்டப்பட வேண்டும் என்ற அந்த உயர்ந்த நோக்கத்திற்காகத்தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செய்தார்கள் என்பதை பார்க்க முடியும் கண்ணியத்துக்குரியவர்களே. ஆக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவு கண்டார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் மக்காவிலிருந்து ஒரு இடத்திற்கு புலம்பெயர்வதாக, ஹிஜ்ரத் செய்வதாக கனவு கண்டேன். அந்த பூமியிலே ஏராளமான பேரித்தம்பழம் மரங்கள் இருந்தன. யமாமா அந்த ஹிஜ்ர் என்ற இடமாக இருக்கும் என்றேன். ஆனால் அது பிறகுதான் எத்தனை அது மதீனா என்பதாக நான் அறிந்து கொண்டேன் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு ஹதீஸை நாம் பார்க்க முடியும் கண்ணியத்துக்குரியதோடு. நாம் ஏற்கனவே சொன்னதைப் போல நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவாசிகளிடத்தில் மட்டுமல்ல, மக்காவிற்கு வரக்கூடிய எந்த வியாபார குழுக்களாக இருந்தாலும் சரி, அவரிடத்திலேயும் சென்று இந்த இஸ்லாமை செய்து எடுத்துச் சொல்வார். ஒரு இறை நம்பிக்கையாளன் எப்பொழுதும் வெறுமனே இருந்து விட மாட்டார். நான் உண்டு என் வேலை உண்டு இருக்கவே முடியாது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹி இறங்கிய ஆரம்ப காலகட்டத்திலே, வஹி இறங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் அங்க நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு ஹிரா குகையில போய் தனித்திருந்தார், தனிமையிலே இருந்தார்கள். நேர்வழியை அல்லாஹ்விடத்திலே வேண்டியவர்களாக ஹிரா குகையிலே தனிமையிலே கழித்தார்கள் இல்லையா? பல நாட்கள் பல இரவுகள் தொடர்ந்து அங்கே தங்குவாங்க. பல நாட்கள் வீட்டுக்கு வரமாட்டாங்க. அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தான் அவர்கள் உணவு சமைத்துக் கொண்டு கொண்டு போய் கொடுப்பார்கள். ஆனால் எப்பொழுது வஹி இறங்கியதோ, எப்பொழுது அவர்கள் நபியாக அந்த பூமியிலே நபிகள் அல்லாஹ்வால் நியமிக்கப்பட்டார்களோ, அதுக்கு பிறகு ஹிரா குகைக்கு போகல. அதற்கு பிறகு தனிமையிலே இனிமை காணவில்லை. அதற்கு பிறகு களத்திலே இருந்தாலும் மக்களை சந்தித்தார்கள். அது பிறகு எப்பொழுதுமே ஹிரா குகைக்கு போகல. இது நமக்கு கிடைக்கக்கூடிய பாடம். நம்ம என்ன நினைக்கிறோம்னா, என் உன் நான் இருக்கிறேன், என் வேலை இருக்குது, அடுத்தவன் கேடு கெட்டு போனால் எனக்கு என்ன, நான் தொழுகிறேனா அல்லான்னு தொழுகிறேனா, திக்ரு செய்கிறேனா, துவா செய்கிறேனா, தஸ்பீ செய்கிறேனா, என் வேலை உண்டு, என் இது இபாதத் உண்டு இருக்கிறது. அது இஸ்லாமியனுடைய வேலை அல்ல. ஒரு முஸ்லீம் எப்படி இருக்க முடியாது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை தான் மிகச்சிறந்த முன்மாதிரி. எல்லாத்துக்கும் ரசூலுல்லாஹோட வாழ்க்கை தான் முன்மாதிரி. லக்கத் ஹலக்னா லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது. அல்லாஹ் தஆலா சொல்றான்னா, இபாதாத்துகளுக்கு மட்டுமல்ல, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த நுபுவத் கிடைத்தது முதல் அவர்கள் மரணத்தை தழுவக்கூடிய அந்த நேரம் வரைக்கும் இடைவிடாமல் செய்த அந்த பணி என்ன தெரியுமா? பிரச்சார பணி. இந்த அல்லாஹுடைய மார்க்கத்தை மக்களுக்கு மத்தியிலே தொடர்ந்து எடுத்துரைத்துக் கொண்டிருந்தார்கள். கண்ணியத்துக்குரிய சொல்றே, அந்த அடிப்படையிலே தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மக்காவாசிகளுக்கு மட்டுமல்ல, அந்த மக்காவிற்கு வந்த பல்வேறு ஊர்களிலிருந்து வந்த அந்த மக்களிடத்திலெல்லாம் இந்த இஸ்லாத்திற்கு சொன்னார்கள். ஹஜ்ஜுடைய காலங்களிலே ஒவ்வொரு கூடாரமாக இரவிலே சென்று அந்த கூடாரங்களை தட்டுவார்கள். அவர்களுக்கு மத்தியிலே செய்தி எடுத்துச் செல்வார்கள். கிட்டத்தட்ட அந்த மதீனாவாசிகளோடு 3 சந்திப்புகள் நடைபெற்றதாக நாம் பார்க்க முடியும். ஒன்று, முதலிலே முதல் ஆண்டு 6 பேரை சந்தித்தார்கள், அடுத்த ஆண்டு 12 பேரை சந்தித்தார்கள், அடுத்த ஆண்டு 300க்கும் மேற்பட்டவர்களை சந்தித்தார்கள் என்பதாக வரலாற்று குறிப்புகளை நாம் பார்க்க முடியும். கண்ணியத்துக்குரியவர்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த 6 பேர் வந்த பிறகு முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு தன்னுடைய இளைஞரை அனுப்பி வைக்கிறார். அடுத்த தடவை 12 பேரோட வர்றாங்க. அவர்தான் அக்கபா என்ற இடத்திலே உடன்படிக்கை நடைபெறுகிறது. அந்த உடன்படிக்கையிலே சில கண்டிஷன்ஸ் போடுறாங்க. அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட 300 பேர் வர்றாங்க. அதில் 70 பேர் இறை நம்பிக்கையாளர்கள், மிச்சம் உள்ளவங்க முஸ்லீம் அல்லாதவர்கள். அந்த முஸ்லீம் அல்லாதவர்களும் சேர்ந்து நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைக்கிறாங்க, நீங்கள் எங்கள் ஊருக்கு வந்து விடுங்கள். முஸ்லீம்கள் மட்டுமல்ல, எப்படி ஒரு களத்தை தயார் செய்திருக்கிறார் பாருங்க. முஸ்அப் பின் உமைர் என்ற ஒரு தனி இளைஞர் 2-3 ஆண்டுகளுக்குள்ளாக ஒரு நகரத்தை இஸ்லாமிய கேந்திரமாக மாற்றிவிட்டார். நம்ம தெருவில் வந்தோம்னா நம்ம மௌத்தார வரைக்கும் அந்த தெருவில் ஒரு முஸ்லீம் தான் இருப்பாங்க இல்லையா? ஏன்னா அடுத்தவங்க இஸ்லாத்தை பற்றி நம்ம சொல்றதே கிடையாது. கண்ணியத்துக்குரிய சொல்ல, இதற்கு நமக்கு படிப்பினை இருக்கிறது. நாம் வரலாறுகளை படிக்கிறோம், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சீரத்தை படிக்கிறோம், சஹாபாக்களுடைய வரலாறுகளை படிக்கிறோம், பல்வேறு பயான்களை கேட்கிறோம். கேட்டு தகவல்களை சேகரித்துக் கொள்வது என்பதல்ல, அதிலிருந்து நம்ம படிப்பினை பெற வேண்டும், நாம் பாடம் பயில வேண்டும். முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு தஆலா மூலமாக ஒரு 2-3 ஆண்டுகளுக்குள்ளாக எப்படி ஒரு இஸ்லாமிய கேந்திரமாக அந்த யத்ரிபை உருவாக்க முடிந்தது என்பதை நாம் பார்க்க வேண்டும், சிந்தித்து பார்க்க. அப்படி என்றால் எந்த அளவிற்கு ஒரு பணியாற்றியிருப்பார்கள் நீங்கள் பார்க்க வேண்டும். கண்ணியத்துக்குரிய சொல்ல, அங்கே 5 விதமான ஒப்பந்த ஷரத்துகள் இருக்கின்றன. நாங்கள் அந்த மக்கள் எல்லாம் சொன்னார்கள், திரும்ப நாங்கள் இறை அல்லாஹ்வுடைய தூதரை உங்களுக்கு செவிமடிக்கிறோம், உங்களுக்கு கட்டுப்படுகிறோம், வளமான நிலையிலும் வறுமையான நிலையிலும் செலவு செய்ய தயாராக இருக்கிறோம் அந்த மார்க்கத்திற்காக. நாங்கள் உங்களோடு சேர்ந்து நன்மையை ஏவுவோம், தீமையை தடுப்போம், இறைவனுடைய விஷயத்திலே உண்மையை மட்டுமே பேசுவோம், யாருக்கும் நாங்கள் அஞ்ச மாட்டோம், உங்களுக்கு நாங்கள் உதவுவோம், அல்லாஹ்வுடைய தூதராகி உங்களுக்கு நாங்கள் உதவுவோம், எங்கள் மனைவி மக்களை பாதுகாப்பதை போல உங்களை பாதுகாப்போம், எனவே நீங்கள் எங்கள் ஊருக்கு வாங்கங்கிறாங்க. எனவே நீங்கள் எங்கள் ஊருக்கு வாங்க.
இப்படி ஒரு பையத்து செய்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பையத்து செய்கிறாங்க. அந்த பையத்தின் அடிப்படையிலே தங்களுடைய இறுதி மூச்சு வரை அந்த மதீனாவாசிகள் செயல்படுத்தி காட்டினார் என்பதை நீங்கள் பார்க்க முடியும் என்று கூறி நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செய்ய வேண்டும் என்ற அந்த முடிவெடுத்த பிறகு அதுக்கான பிளான் பண்றாங்க, திட்டமிடுறாங்க. நம்மகிட்ட உள்ள பெரிய பிரச்சனையை பிளான் பண்றதில்லை. நம்ம வீடு கட்டுறதுக்கு பிளான் போடுவோம் இல்லையா? வீடு கட்டுறதுக்கு சும்மா அப்படியே போய் கட்டிடுவோமா? என்ன செய்வோம்? இன்ஜினியர் பிளான் போடுவோம், ஆர்கிடெக்சரல் டிசைன் போடுவோம், அதுக்கப்புறம் வாங்க, இதுக்கப்புறம் கிச்சன் எங்கே இருக்கணும், அது எங்கே இருக்கணும், எத்தனை ஷெல்ஃப் இருக்கணும், அப்படி இருக்கணும், ஏசி இருக்கணும், மொசைக் போடணுமா, டைல்ஸ் போடணுமா, மார்பிள் போடணுமா, எங்கேருந்து மார்பிள் போடணும், எந்த கதவு வைக்கணும், எல்லாம் பக்காவாக பிளான் போடுவோம். நம்ம வீட்டில் ஒரு கல்யாணம்னா அதுக்கு பிளான் போடுவோம். எப்போ திருமணம் பேச ஆரம்பிச்சோமோ திருமணம் முடிக்கிற வரைக்கும் நம்ம சிந்தனை ஃபுல்லாக எங்கே இருக்கும், எதில் இருக்கும், வேற எங்கேயா திரும்புமா? திருப்பி திருப்பி அந்த திருமணத்தை சுற்றி தான் வரும். என்னுடைய மகனுக்கோ மகளுக்கோ சகோதரனுக்கோ சகோதரிக்கோ திருமணம் என்றால் பக்கா பிளான் பண்ணி மைன்யூட் பிளான் பண்ணிடுவோம். ஆனால் இஸ்லாத்தை நிலைநாட்டுவதற்காக என்னைக்கா பிளான் பண்ணியிருக்கோமா? அது அதுவா நடக்குங்க. இதெல்லாம் நம்ம வேலை. நம்ம தொழுகிறோமா, நம்ம நோன்பு வைக்கிறோமா, நம்ம திக்ரு செய்யறோமா, குர்ஆன் ஓதுறோமா, மத்தெல்லாம் அல்லாஹ் பார்த்துக்குருவான். இப்படிப்பட்ட மனநிலையை தான் இன்றைக்கு முஸ்லிம் சமுதாயம் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் தான் இன்றைக்கு தோல்விக்கு மேல் தோல்வி இந்த சமுதாயம் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இதுக்கு பேர் தவக்கல் இல்லை. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வாழ்க்கையை நீங்கள் பாருங்கள். நுபுவத்திலிருந்து, நுபுவத் கிடைத்ததிலிருந்து மரணத்துடைய இறுதி மூச்சு வரையிலும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி எல்லாவற்றுக்கும் திட்டம் திட்டினார்கள். இது அல்லாஹ்வுடைய பாதை தானே, அவர் அல்லாஹ்வுடைய தூதர் இல்லையா? அல்லாஹ்வுடைய இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ்விடத்தில் நேரடியாக வஹி வருகிறது. எல்லாம் அல்லாஹ் பார்த்துக்குருவான், அல்லாஹ் சொன்னா செய்வான் சும்மா இருக்கல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிளான் பண்ணினாங்க. இந்த ஹிஜ்ரத்துக்கு எப்படி பிளான் பண்ணாங்க? ஒரு இறை நம்பிக்கையாளன், ஒரு முஸ்லீம் எப்படி தன்னுடைய வாழ்க்கையிலே திட்டமிட வேண்டும் என்பதற்கு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலே ஏராளமான சான்றுகள் இருக்கின்றன. அதில் ஒரு சான்றை ஹிஜ்ரத்தை நான் சொல்கிறேன். ஹிஜ்ரத் செய்வதற்கு அனுமதி கிடைக்கிறது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க? ரகசியமா வைக்கிறாங்க. நண்பகலிலே தன்னுடைய முகத்தை மூடிக்கொண்டு, பாலைவன பிரதேசத்துல வெயில் நேரத்தில் யாரும் அதிகமாக வெளியே வர மாட்டாங்க. தன்னுடைய முகத்தை மூடிக்கொண்டு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா வீட்டுக்கு செல்கிறார்கள். வேற யாரும் இங்க இருக்கிறாங்களா கேட்கிறாங்க. உங்க குடும்பத்தை தவிர வேற யாரும் இருக்கிறாங்களா? இல்லைன்னா இறைவன் எனக்கு அனுமதி அளித்திருக்கிறான், நீங்கள் தயாராக இருங்கள். யாரு கூட வர்றது? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு உற்ற தோழர் வருகிறார். இந்த ரகசியத்தை யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. நாம் ஹிஜ்ரத் செய்யக்கூடிய இந்த விஷயத்தை யாரிடத்திலும் சொல்லக்கூடாது என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலாவுக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் சொல்கிறார்கள். பயணம் செய்வதற்கான ஒரு வாகனத்தை தயாராக வைத்திருக்கும்படி சொல்கிறார்கள். அவர்கள் வீட்டை விட்டு புறப்படுவது வீட்டின் பின்புறம் வாயிலாக வெளியிறாங்க. முன்னாடி இருந்தா கூட பார்த்துருவாங்கன்னு சொல்லிட்டு பின்புறம் வாயிலாக புறப்படுறாங்க.
அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கொடுத்த ரகசியத்தை காக்கும்படி கேட்டுக்கொள்கிறார்கள். அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு செல்லக்கூடிய டைரக்ட் பாதையில் போகல, நேரடியான பாதையில் போகல, அதுக்கு நேர் ஆப்போசிட் டைரக்ஷன்ல பயணம் முடிக்கிறாங்க, எதிர்ப்புறம் போறாங்க. ஏனென்றால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காணவில்லை என்றால் மதீனாவிற்கு செல்லக்கூடிய பாதையில யார் தேடுவாங்க? இந்த குறைஷிகள் தேடுவாங்க. அவள் பார்வையிலிருந்து திட்டத்தை மறைக்க வேண்டும் என்று சொல்லி 3 நாட்கள் சவுர் குகையிலே தங்குவதாக முடிவு செய்கிறாங்க. 3 மாதம் கழிச்ச பிறகு அப்புறம் திருப்பி மதீனாவை நோக்கி போறாங்க. பகை எப்படி தௌர் குகையில தங்கி இருக்கும் பொழுது மக்காவில் என்ன நடக்குதுன்னு தெரியணும் இல்லையா? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு மகனார் அப்துல்லா பின் அபூபக்கர் அவர்களை நியமிக்கிறாங்க. அவர் என்ன செய்வாரு? பகலெல்லாம் மக்காவில் இருப்பார். இரவு தொடங்கின பிறகு அவர் என்ன செய்வார்? தௌர் குகைக்கு வருவார். மக்கா அந்த இரவு முழுவதும் இங்கு அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு தங்குவார். அவங்களுக்கு மத்தியில மக்காவில் என்ன நடக்குது, என்னென்ன விதமான அங்கே சூழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறதெல்லாம் சொல்லுவார். அரபுக்கள் துப்பறிவதில் ரொம்ப திறமையானவர், அவங்க எக்ஸ்பர்ட்ஸ். அதனால என்ன செஞ்சாங்கன்னா, அதாவது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இன்னொரு அடிமை ஆமீர் பின் புகைரா அவர்கள் என்ன செய்வாங்க, அப்துல்லா போறதுக்கு பின்னாடி தன்னோட ஆட்டு மந்தையை ஓட்டிட்டு வருவாங்க. ஏன்னா அப்துல்லாவுடைய காலடி தடத்தை வைத்து என்னோட நைட்டு பகல்ல பார்ப்பாங்க, காலையில் இந்த காலடி தடம் எங்கே போகுது கண்டுபிடிச்சு வந்துருவாங்க. அந்த காலடி தடத்தை அழிப்பதற்காக பின்னால் ஆட்டு மந்தையை ஓட்டி வருவார். எவ்வளவு மைனூட் பிளானிங் பாருங்க. ஆட்டு மந்தையை ஓட்டி வருவார். நல்ல இதமான அந்த ஆட்டு பால் என்ன கிடைக்கும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபாக்களுக்கும் கிடைக்கும். ஹிஜ்ரத் புறப்பட்ட அந்த இரவிலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் படுக்கையிலே படுக்கவில்லை. தனக்கு பதிலாக அலி ரலியல்லாஹு தஆலா படுத்தாங்க. அப்ப அலி ரலியல்லாஹு தஆலா 21 வயசு தான் ஆகுது, இளைஞர். என்னுடைய படுக்கையிலே நீ படுத்துக்கொள், படுக்கையில் இல்லைன்னா இந்த முகமது சென்று விட்டார் என்று சொல்லி தேட ஆரம்பிச்சுடுவாங்க. அதுவும் என்னுடைய போர்வையை போர்த்தி கொண்டு நீ படுத்துக்கொள். எப்படிப்பட்ட ஒரு தோழர் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள். இது எப்படின்னா கொலைக்களத்திலே கடத்தப்பட்ட ஒருவருக்கு ஒப்பானது. எந்த நேரத்திலையும் அந்த குறைஷிகள் உள்ளே புகுந்து விடலாம். ஏன்னா குறைஷிகள் எப்படிப்பட்ட பிளான் பண்ணியிருந்தாங்கன்னா, அரபுக்களிடத்திலே பழி வாங்கக்கூடிய உணர்ச்சி இருக்கும். ஒருத்தன் கொலை செஞ்சுட்டானா அவனுடைய அந்த கொலைக்கு பழி வாங்குவதற்காக அந்த ஒட்டுமொத்த குலமும் அந்த கோத்திரமும் திரண்டு விடும். அதனால் என்ன செய்தார் தெரியுமா? ஒவ்வொரு கோத்திரத்திலிருந்தும் ஒவ்வொரு குலத்திலிருந்தும் ஒரு இளைஞரை திரட்டி அந்த எல்லோரும் சேர்ந்து இந்த முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு விட வேண்டும் திட்டம் திட்டி இருந்தார். அல்லாஹ் சூழ்ச்சியாளர்கள் எல்லாம் மிகப்பெரிய சூழ்ச்சியாளர் அல்லவா? வல்லாஹு ஹைருல் மாக்கிரீன். அல்லாஹ் மிகப்பெரிய சூழ்ச்சியாளர், சூழ்ச்சியாளர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய சூழ்ச்சியாளர். அப்படிப்பட்ட எல்லோரும் வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய நேரத்திலே தான் தன்னுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெளியே செய்தார். இதுதான் அல்லாஹ்வுடைய மோஜிசா. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா விதமான முயற்சியும் செஞ்சாங்க, எல்லா பிளானிங் பண்ணாங்க, அந்த திட்டத்தை சரியாக செயல்படுத்தினார்கள்.
கடைசியில் என்ன செஞ்சாங்க? அல்லாஹ்விடத்துல உதவி செஞ்சாங்க. நம்ம எந்த திட்டமும் தீட்டுறதில்லை. யா அல்லாஹ் எனக்கு கொடுத்துரு, எனக்கு கொடுத்துருன்னு கேட்கிறோம். யா அல்லாஹ் எனக்கு கஷ்டத்தை விட்டு நீக்கு. கஷ்டத்தை நீக்கிறதுக்கான எந்த உழைப்பும் செய்யறதில்லை. படிக்காத மாணவன் என்ன செய்வான்? இறைவா நான் எப்படியா பாஸ் பண்ணிடணும், எப்படியா பாஸ் பண்ணிடணும். நம்ம மலக்குகளை வந்து பரீட்சை எழுதுவாங்க. நம்ம அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கிறோம். அவன் படிக்க வேண்டும், அதற்கு பிறகு அல்லாஹ்விடத்தில் துவா செய்யணும். தன்னால் முடிந்த எல்லா விதமான முயற்சிகளையும் செய்ய வேண்டும். இறுதியாக அல்லாஹ்வுடைய உதவியை கேட்கணும். அதற்கு பிறகு தவக்கல். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தான் தன்னாலான தன்னுடைய மனித சக்திக்கு உட்பட்ட அத்தனை விதமான முயற்சிகளையும் செய்தார்கள். சரியாக திட்டம் திட்டினார்கள், செயல்படுத்தினார்கள். தன்னுடைய படுக்கையிலே அலி ரலியல்லாஹு அன்ஹு படுக்க வச்சாங்க. வீட்டை விட்டு வெளியே வந்தாங்க. எல்லோருடைய அந்த மண்ணை எடுத்து உங்கள் முகங்கள் நாசமாகட்டும் என்று சொல்லி வீசினார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பார்வையிலிருந்து தப்பிச்சான். இதுதான் அல்லாஹ்வுடைய மோஜிசாங்க. அல்லாஹ் தஆலா அந்த அற்புதத்தை அவர்களுக்கு காட்டினார். அந்த இரவிலே மக்காவை விட்டு கிளம்பி தௌர் குகையிலே போய் தங்குகிறார்கள். கண்ணியத்துக்குரிய சோழை எப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திட்டம் வந்தாங்க. அது மட்டுமல்ல, அலி ரலியல்லாஹு அன்ஹு தங்க வச்சது மட்டுமல்ல, அலி ரலியல்லாஹு தஆலா தன்னந்தனியாக எதிர்கொண்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்துவிட்ட பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்காவில் கூடிய மக்கள் எல்லாம் கொடுத்த அமானத் பொருள்களை எல்லாம் டிஸ்ட்ரிபியூஷன் செஞ்சுட்டு வந்தாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி மீது எந்த அளவிற்கு அந்த மக்காவாசிகளுடைய நம்பிக்கை இருந்தது. ஒரு பக்கம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொலை செய்வதற்கு திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள், இன்னொரு பக்கம் அதே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய பொருள்களை எல்லாம் அடைக்கலமாக கொடுத்து வைக்கிறாங்கன்னா, இப்ப ரசூலுல்லாஹுடைய இந்த நம்பிக்கையின் மீது அவர் அல்லமீன் அஸ்ஸாதிக், அவர் நம்பிக்கையாளர், அவர் உண்மையாளர் என்பதிலே எந்த அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கை நம்ம மேல இருக்கா? நம்ம ஒரு இடத்துல இன்னைக்கு வாழ்றோம்னா நம்ம தெருவில் உள்ள மக்கள்கிட்டயாவது இந்த பாயா இவர் நம்பிக்கையாளர்ப்பா, ஏமாற்ற மாட்டார், பொய் சொல்ல மாட்டார், அந்த நம்பிக்கை ஒவ்வொரு முஸ்லீமை பற்றியும் வரணும். இன்னைக்கு நம்ம இன்ஷா அல்லாஹ் சொன்னா பாய் இன்ஷா அல்லாஹ் சொல்லாதீங்க பாய், அந்த மாதிரி நிலைமையை ஆக்கி வச்சிருக்கோம். அல்லாஹ் காப்பாற்றும். ஏன்னா இன்ஷா அல்லாஹ் சொன்னா ஏமாத்துறதுக்கு தான் அந்த பாய் சொல்றாருன்னு புரிஞ்சு வச்சிருக்கான். அது எல்லாரும் அப்படி இல்லை, பெரும்பாலானவங்க அப்படி இருக்கிறாங்க சொல்லி இன்று ஒரு தவறான ஒரு பிம்பத்தை நாம் முஸ்லீம் அல்லாஹ்விடத்தை உருவாக்கி இருக்கிறோம். அங்க பார்க்கிறோம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு வாழ்க்கையை பார்க்கிறோம், நம்ம ரசூலுல்லாஹுடைய முன்மாதிரி பார்க்கிறோம்ல. கையை எங்க கட்டணும், தொப்பி போடணுமா போட வேணாமா, தாடி வைக்கணுமா வைக்க வேணாமா, விரல் நீட்டணுமா ஆட்டணுமா மடக்கணுமா, இதெல்லாம் மைனூட்டா ஃபாலோ பண்றோம். ஆனா இந்த நம்பிக்கை விஷயத்திலே, உண்மை பேசக்கூடிய விஷயத்திலே, மக்களிடத்திலே வாய்மையாக நடக்கக்கூடிய விஷயத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றமா? அப்படி பின்பற்றினா தான் உண்மையான முஸ்லீம்களாக நாம் இருக்க முடியும். அதையும் டிஸ்ட்ரிபியூஷன் செய்துவிட்டு வந்தார்கள். பாதையை சரியாக காட்டுவதற்காக, வழக்கமான பாதையில் அல்லாமல் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு பல பயணங்கள் செஞ்சிருக்கிறாங்க, அவர்களுக்கு வழி தெரியும். ஆனாலும் மாற்று பாதையை சரியாக காண்பிப்பதற்காக இப்னு அரீக்கத் என்பவரை தேர்ந்தெடுத்தார். அப்பொழுது அவர் முஸ்லீம் அல்ல.
முஸ்லீம் அல்லாத ஒருவர் ஹிஜ்ரத் என்பது மிக ரகசியமான பயணம் இல்லையா? எதிரிகளை என்னுடைய கண்ணிலே மண்ணை தூவிவிட்டு மதீனாவிற்கு சென்ற கிட்டத்தட்ட ஒரு 300 மைல்கள் தூரமுடைய அந்த பகுதி, கிட்ட 400 கிலோமீட்டருக்கு மேல. யாரை நம்பினாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? ஒரு முஸ்லீம் அல்லாதவரை, இப்னு அரீக்கத் எனப்படக்கூடிய ஒரு முஸ்லீம் அல்லாத நபரை நம்பினார்கள். ஆக உங்களுக்கு நம்பிக்கையாளராக இருந்தால் அவங்களுக்கு மதம் ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை. அல்லாஹ் நாடுனா அவர் ஹிதாயத்து கொடுப்பார், வேறு விஷயம். அவரை தன்னுடைய வழிகாட்டியாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நியமித்தார். அடுத்ததாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா எப்படிப்பட்ட ஒரு தோழர் என்றால், அபூபக்கர் சித்திக் நிறைய பேர் தெரியும், ஏன்னா அடிக்கடி அவர் வியாபார பயணத்திலே மேற்கொள்ளக்கூடியவர். பல ஊர்கள் வழியாக மக்கள் அவர் அறிந்து கொள்வார்கள். பக்கத்தில் உள்ள யாரு கேட்டா அவர் சொல்வார், இவர் எனக்கு வழிகாட்டி என்று சொல்லிவிடுவார். பொய்யும் சொல்லலை இல்லையா? அவர் நபி என்று அறிமுகப்படுத்த மாட்டார், இவர் எனது வழிகாட்டி என்று சொல்லிவிடுவார். பயணத்தில் போறவங்க கைட் பண்றதுக்காக என்ன செய்வாங்க, அவரையும் ஒரு அப்ப எனக்கு எப்படி இந்த உலகத்திற்கு மட்டுமல்ல மறுமைக்கும் வழிகாட்டி, இப்படி பல்வேறு விதமான ஸ்டெப் பை ஸ்டெப்பான திட்டங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வச்சிருந்தாங்களா பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரியவர்களே, ஆக இதுதான் தவக்குலுடைய அடையாளம். ஆக நம்முடைய எல்லா விதமான செயல்களுக்கும் திட்டம் தீட்ட வேண்டும், பிளானிங் பண்ணணும். நான் இஸ்லாமிய அடிப்படையிலே நான் வாழ வேண்டும் என்றால், என் குடும்பத்தை இஸ்லாமிய அடிப்படையில் உருவாக்க வேண்டும் என்றால் அதற்கு என்ன திட்டம் இருக்கிறது? திருமணத்துக்கு திட்டம் போடுறோம் இல்லையா? திருமணத்துடைய நம்முடைய பிரதானமாக வாழ்க்கை துணைவியாக வரக்கூடியவருக்கு எப்படிப்பட்ட மனைவி வரணும் திட்டம் போடுறோமா? அங்கே என்ன பார்க்குறோம்? பணம் இருக்கா, அழகு இருக்கா, எத்தனை கிலோ போடுவாங்க, இதுதான் திட்டம். தக்குவாவை பற்றி திட்டம் இல்லை. குழந்தைகளை பற்றி திட்டம் போடுறோம். என்ன திட்டம் போடுறோம்? குழந்தை வந்துருச்சு, 2-3 வயசு ஆச்சுன்னா எந்த ஸ்கூல்ல சேர்க்கணும்? மெட்ரிகுலேஷன் சேர்க்கணுமா, சிபிஎஸ்சி சேர்க்கணுமா, அல்ல இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல சேர்க்கணுமா? அதெல்லாம் திட்டம் போட வேண்டியதா இல்லைன்னு சொல்லு. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்துச்சுன்னா ஹாஸ்டலில் தங்க வைக்கணுமா, இன்ஜினியரிங்கா, மெடிக்கலா, இல்லையா, இல்லை வேற ஏதாவது ஃபீல்டா, என்ன திட்டம் போடுறோம்? ஆனால் என்றைக்காவது நம்முடைய குடும்பத்தினருக்காக நாம் எல்லோரும் சுவனத்திலே நுழைவதற்கான திட்டத்தை போட்டிருக்கிறோமா? ஒரு இறை நம்பிக்கை நான் அப்படித்தான் திட்டம் தீட்ட வேண்டும். என்னுடைய மனைவி மக்களை நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றுவதற்காக நாம் திட்டம் தீட்டி இருக்கிறோமா? இல்லை. நம்முடைய குழந்தைகளும் மனைவியும் நம்முடைய குடும்பத்தினரும் இஸ்லாத்தை கற்றுக்கொள்வதற்கான திட்டத்தை தீட்டி இருக்கிறோமா? குரானை படிப்பதற்கான திட்டம் இல்லை. நிறைய பேர் அன்னைக்கு குரான் ஓத தெரியாத குழந்தைகள், தொழ தெரியாத குழந்தைகள் இருக்கிறாங்க, அடிப்படை களிமா தெரியாத குழந்தைகள் இருக்கிறாங்க. அதுக்கான எந்த திட்டமும் கிடையாது, எந்த பிளானிங் கிடையாது.
ஏதோ அந்த உலக வாழ்க்கை தான் நிரந்தரமானது என்பதை போல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கண்ணியத்துக்குரிய தோழர், ஆக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி திட்டத்திட்டாங்க, எப்படி தவக்கல் வச்சாங்க, எல்லா விதமான முயற்சிகளையும் மேற்கொண்டு விட்டு அல்லாஹ்விடத்தில் உதவி தேடினார்கள். அப்படிப்பட்டவர்களாக நாம் மாறிவிட வேண்டும். கண்ணியத்துக்குரிய தோழர், இன்னைக்கு நம்ம என்ன இருக்குன்னா, நம்ம தோல்வி வந்துச்சுன்னு ஒரு பிரச்சனையாச்சுன்னா நம்ம எதுவுமே செஞ்சிருக்க மாட்டோம். எல்லாம் வந்ததெல்லாம் அந்த பாசிச கவர்மெண்ட் தாங்க. எல்லாத்துக்கும் காரணம் எதிரிகள் தான். நீங்கள் இஸ்லாத்தின்படி வாழ்வதற்கு உங்களுக்கு என்ன தடை இருக்கிறது நாட்டிலே? தொழுவதற்கோ, நோன்பு வைப்பதற்கோ, ஜக்காத்து கொடுப்பதற்கோ, வட்டியிலிருந்து விலகி வாழ்வதற்கோ ஏதாவது தடை இருக்கிறதா? இஸ்லாத்தின் அடிப்படையிலே திருமணம் முடிப்பதற்கு தடை இருக்கிறதா? இஸ்லாத்தின் அடிப்படையிலே சொத்துக்களை பங்கிடுவதற்கு தடை இருக்கிறதா? இஸ்லாத்தின் அடிப்படையிலே சகோதர உணர்வுகளை பேணுவதற்கு தடை இருக்கிறதா? இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை இந்த மண்ணிலே பிரச்சாரம் செய்வதற்கு தடை இருக்கிறதா? எந்த தடையும் இல்லையே. இப்ப என்ன தடை? தடை நம்ம தான். முதல் தடை நம்ம தான். உள்ளுக்குள்ளே தடை தான் வெளியே இருக்கக்கூடிய தடை விட மிக கடுமையானது. நம்ம தான் தடையா இருக்கும். நம்மகிட்ட எந்த திட்டமும் இல்லை. இந்த மண்ணிலே இஸ்லாம் மேலோங்குவதற்காக நாம் என்ன திட்டம் வைத்திருக்கிறோம்? கண்ணியத்துக்குரிய 23 ஆண்டுகளுக்குள்ளாக நபிகள் பெருமானார் அவருடைய அந்த பிரச்சார பயணத்தினால் கிட்டத்தட்ட 5 லட்சம் முஸ்லீம்கள் அந்த மண்ணிலே இருந்தார்கள். வரலாற்று ஆசிரியர் ஹமீதுல்லா சித்திக் அவர்கள் எழுதுகிறார், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் இந்த மண்ணை விட்டு மறைந்த பொழுது, அவர்கள் வஃபாத்தான பொழுது 5 லட்சம் முஸ்லீம்கள் இருந்தார்கள். Within 23 years, 23 ஆண்டுகளுக்குள்ளாக. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 50 லட்சம் முஸ்லீம் இருக்கிறோம். ஒருத்தர் ஒருத்தருக்கு இஸ்லாத்தை சொன்னா இன்னும் 50 லட்சத்து பேருக்கு சொல்றோம். நிறைய பேருக்கு தெரியல இஸ்லாம்னா என்ன தெரியல, குரானா என்ன தெரியல, நபீனா என்ன தெரியல. தெரியுது ஏன்? இது காரணம் என்ன? இதை புரியாத வரைக்கும் அவங்க எதிர்த்து கொண்டுதான் இருப்பார்கள். இஸ்லாத்தை நாங்களுக்கு சொல்லாத வரையிலும் நாம் எதிர்ப்பை சந்தித்து தான் ஆக வேண்டும். ஆக கண்ணியத்துக்குரிய சொல்ல, ஆக நபிகள் பெருமானார் சொன்ன அந்த ஹிஜரத்தை நீங்கள் பாருங்கள். இந்த ஹிஜரத் என்பது ஒரு ஏதோ ஒரு வரலாற்று சம்பவம் அல்ல, ஒரு புதிய வரலாற்றின் தொடக்கம். அதனால்தான் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலத்திலே இஸ்லாமிக் கேலண்டரை உருவாக்குவதற்காக சஹாபாக்களோடு ஆலோசித்த பொழுது பல சஹாபாக்கள் சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி யானை ஆண்டை அவர்கள் சொல்லியிருந்தார்கள். ஒரு இஸ்லாமிக் கேலண்டர் உருவாக்கப்பட்டது உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு காலத்தில். சில சஹாபாக்கள் சொன்னாங்க, ரசூலுல்லாஹ் எப்ப பிறந்தாங்களோ, எப்படி கிறிஸ்துவ பிறப்பு கிபி கிமு சொன்ன மாதிரி நம்ம ரசூலுல்லாஹுடைய பிறப்பை ஒட்டி நாம் உருவாக்க வேண்டும் சொன்னாங்க. இன்னும் சிலர் சொன்னாங்க, ரசூலுல்லாஹ்வுக்கு எப்பொழுது நுபுவத் கிடைத்ததோ என்று சொன்னார்கள். ஆனால் கடைசியிலே ஹிஜ்ரத்தை தேர்ந்தெடுத்தார்கள். என்றால் ஹிஜ்ரத்துக்கு முன், ஹிஜ்ரத்திற்கு பின். ஹிஜ்ரத்திற்கு பின் தான் இஸ்லாம் மிக மிக வேகமாக வளர்ந்தது. ஹிஜ்ரத்துக்கு முன்னால் மக்கா வாழ்க்கையிலே கிட்டத்தட்ட 13 ஆண்டுகால வாழ்க்கையிலே பார்த்தீர்கள் ஒரு 300-400 பேர் இஸ்லாத்துக்கு வந்திருந்தாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்க கிட்டத்தட்ட 5 லட்சம் பேர் இஸ்லாத்தை தருவதற்கான மிகப்பெரிய ஒரு, ஏனென்றால் இங்கே ஒரு அதிகாரம் கிடைத்தது, ஒரு ஆட்சி மாற்றம் கிடைத்தது.
ஆக கண்ணியத்துக்குரிய சோழே, இந்த ஹிஜ்ரத்திலிருந்து நாம் படிப்பினை பெற வேண்டும். நாம் ஹிஜ்ரத் செய்யணும். இப்போ நம்ம எல்லாம் மதீனாவை நோக்கிலாம் ஹிஜ்ரத் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய அந்த மூடத்தனமான மூடப்பழக்க வழக்கங்களில் நாம் ஹிஜ்ரத் செய்யணும். நாம் தீமைகளை விட்டு தூய்மையை நோக்கி ஹிஜ்ரத் செய்ய வேண்டும். இஸ்லாத்திற்கு மாற்றமான கொள்கையை விட்டு இஸ்லாமிய கொள்கையின் பக்கம் நாம் ஹிஜ்ரத் செய்ய வேண்டும். உலகத்துடைய தேவைகளுக்காக பாடுவதை விட்டுவிட்டும் மறுமை வெற்றிக்காக பாடுபடக்கூடிய ஹிஜ்ரத் செய்ய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட ஹிஜ்ரத் செய்யக்கூடியவர்களாக உங்களையும் என்னையும் ஆக்கிடுவானாக. அந்த முஹாஜிர்களுக்கும் அன்சார்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி நேர்வழி காட்டினானோ அப்படிப்பட்ட நேர்வழியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் நம்முடைய குடும்பத்தினருக்கும் காத்தருவானாக, காட்டியருவானாக. இந்த உலகிலும் மறுமையிலும் நம் அனைவரையும் வெற்றியாளருடைய கூட்டத்தில் சேர்த்துருவானாக. ரப்பனா தக்கபல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வ துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.